வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு வீடு தான் மெயினான ஏரியாவில் பார்க்க போகிறோங்க. கும்பகோணம் சாக்கோட்டை உள்ள வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில் உள்ள இந்த அஞ்சு லட்ச ரூபா லீஸுக்குள்ள வீடு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தாங்க லீஸு. வாங்க பார்ப்போம். இந்த ஏரியாவில் கார் பார்க்கிங் உண்டு. கார் பார்க்கிங் ஷெட்டு கிடையாது, வெளில தான் கார் பார்க்கிங் பண்ணிக்கணும். Two wheeler parking உண்டு. இது வந்து பால்கனி ஏரியா வந்துடுதுங்க. ஸ்டெப்பு, இது ஒரு பால்கனி ஏரியா. சூப்பரான கார்டன் பண்ணி நல்லா இருக்குங்க. சேஃப் அண்ட் செக்யூரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை வேலம்மாள் ஸ்கூல்கிட்டே இருக்குங்க. அஞ்சு லட்ச ரூபா லீஸு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லு கார்டன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீடுலாம் நிறையா இருக்குது. ஃப்ரண்ட்டாக ஹாலு, வாங்க பார்த்துருவோம். ஹால் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக ஒரு பெரிய ஹாலாக தாங்க இருக்குது. அதாவது இந்த வீடு இன்னும் ஒரு நாலு நாளில் காலி பண்ணிடுவாங்க. ஃபோர் டேஸில் காலி பண்ணிட்டாங்கன்னா உடனே நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஒயிட் வாஷ் வேணாலும் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு, கிச்சன் ஏரியா நல்ல ஸ்பேசியஸான கிச்சன். ஆமாம், இந்த பக்கம் மேலெல்லாம் ஜாமான் போட்டுக்கலாம். ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் குடோன் பர்பஸ்ஸு ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா இருக்குங்க, சூப்பராக பக்காவாக இருக்குது. குடிக்கிற தண்ணி தான் எல்லாமே, clear water, ground water, clear water. அடுத்த ரூமு பார்த்துருவோம். இந்த சைடு ஒரு பெட்ரூமு, ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூம். நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. டபுள் காட் போடுற அந்த அளவுக்கு இருக்குது. ஸ்லாப் ஒர்க்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹாலில் ஒரு பாத்ரூம் மாரி வந்துருக்கு. Common toilet, washing machine point அந்த பக்கம் இருக்குது. Common toilet, Indian bathing and toilet ரெண்டு ஒன்றா இருக்கும். வீடு ஃபுல்லு டைல்ஸோட வீடு நல்லா பக்காவாக இருக்குங்க. ஹேண்ட் வாஷ் வந்துடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு bedroom, two bedroom, two B H K with attached bathroom, western. ஆமாம், உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்னு நல்லா இருக்குங்க. வாங்க இந்த சைடெலாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க பார்ப்போம். மேலெல்லாம் ஃபுல்லும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு கட்டு போடுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க.
அடுத்து மாடி ஏரியாவை பார்த்துருவோம். ஓப்பன் டெரஸ் மாடி. மாடி நல்லா இருக்குது. துணி காய போட கொள்ள எல்லாம் நல்லா இருக்குது. மாடியில் மொத்தம் ரெண்டு போர்ஷனு. ஒரு போர்ஷன் தான் நம்மளுக்கு அஞ்சு லட்ச ரூபா லீஸுக்கு இருக்கா வந்திருக்கு. பக்கத்தில் உள்ள போர்ஷனில் குடியிருக்காங்க. மாடி ஓப்பன் டெரஸு பக்கவாக இருக்குது. கும்பகோணத்தில் யார் வீடு வேணும்னு கேட்குறாங்களோ நம்ம வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் நல்லா பண்ணித்தரோம். டாக்குமெண்ட் ஒர்க்கெல்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு வீடு வேணும்னாலே நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.